Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சட்னி தான் செய்ய போகிறேன். இதை வச்சு இட்லி சுட்டு சாப்பிட்டா எக்ஸ்ட்ரா கூட சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்துலாம் நல்லா பொரிஞ்சதும் அதில் சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 6 பூண்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கிட்டு 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு குடமிளகாய்க்கு 1/4 கப் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் குடமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு குடமிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கீங்களோ சீக்கிரமாக வெந்துடும். அதனால் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. குடமிளகா நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை நிறுத்திட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிச்சிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ சொல்லியிருக்கிற அளவு எல்லாம் ஒரு குடமிளகாய்க்கான அளவு. நீங்களும் இந்த அளவுலேயே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சட்னி வெரைட்டிஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.